என்கிட்ட இப்படி சொல்லவோ எங்க அண்ணன் அயில் அவன்ட்டு சொல்லிட்டு இருக்கப்போ நான் கேட்டேன் சரி சொல்ல சொல்லவளே மனசு கேட்க மாட்டேங்க பாப்பமேன்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன் எப்படி நல்லா இருக்கீங்களா அப்படி நல்லாதான் இருக்கேன் இப்ப பரவாயில்லை எனக்கு என்ன திடீர்னு காய்ச்செல்லாம் வந்துட்டு காய்ச்ச வரதுக்குலாம் என்ன காரணம் சொல்ல முடியும் காய்ச்ச வந்தது ஆஸ்பத்திரிக்கு போனே சரியா போச்சு சாரிங்க அன்னைக்கு நான் உங்களை ரொம்ப கண்ணு வச்சுட்டேன்னு நினைக்கேன் அதான் அப்படி காய்ச்ச வரைக்கும் வந்துட்டு ஏ அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணாப்ல தெரியுது அவ்வளவு தூரம் ஃபீல் பண்ணவளான்னா அப்ப இப்ப எதுக்கு பாக்க வந்தியா இப்ப நீங்க பாத்தாலும் எனக்கு காய்ச்ச வரதானே செய்யும் இதுவும் யோசிக்க வேண்டிய கேள்விதான் தான் ஆனா நான் உங்களை பார்க்க வரட்ட எனக்கு ஏதாவது பைத்தி முடிச்சமோ பயமா இருந்துது அதான் வந்துட்டேன். எப்பா எப்பா பெரிய யானை தான் சரி நீங்க போங்க கிளம்புங்க எங்க அம்மா ஆச்சி அப்பா எல்லாரும் வீட்டுக்குல தான் இருக்கவே. எங்க அவங்க என்ன பார்த்தா என்ன ஆயிருது? உங்களை மட்டும் பார்த்தா உண்ண ஆவாத நான் உங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கே பார்த்தா கதைய கண்டலையிரும். சரி நான் போறேன் இப்ப நீங்க கேரி ஐட்டேர்ளா? ஆ நல்லா தான் இருக்கேன். சரி நாளைக்குாவது கடைக்கு வருவியேல இப்படி? ஆ வர பாக்கேன். அப்புறம் நான் ஏத்து போன் போட்டிருந்தேன் ஏத்தி

எங்க எங்கும் போனா எப்ப பார்த்தா கூட பேசு அலைதா வீடுதா நம்ம ஒரு நாலு இடத்துல போய் பேசலாம்னு பார்த்தா அந்த முட்டுக்கால் வழி இருந்துகிட்டு நம்மளுக்கு ஒரு பக்கம் போய் தொல்லைய முடிய மாட்டேங்குது வீட்டுலயே கிடக்க இந்த வெள்ளத்தாய் வருவா அவளும் மாவா வீட்டுக்கு போயிட்டான் நம்ம மட்டும் வீட்டுக்குள்ளேயே கிடக்கும் இந்த நெடுமரம் மட்டும் வீடு வீடா அழிட்டு வருது வயித்தலா இருக்கு நமக்கு ஒரு நாலு இடத்துக்கு போக முடியலையே அந்த பெயலாது எங்க அம்மா வீட்டுல தனியா கிடக்கா நீ எங்கேயும் போவாத அவட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு வீட்டுல கிடந்து சொல்லியானா நம்ம மாவா வீட்டுக்கு போனோம்னா அவன் மாமியான வீட்டிலேயே காத்துட்டு கிடக்காதவோ சை வெறுப்பா இருக்கு என்னத்த சொல்ல பயசாவண்டா இருக்கோம்னு இருக்கு வா வா நல்லா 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 நீ இருக்கியா நல்லா இருக்கே அக்கா நான் இப்போ தாண்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி உன்ன பத்தி நினைச்சேன் பிள்ளை வரலையே நம்மளும் அவ வீட்டுக்கு போற மாதிரி இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன் அடுத்த நிமிஷம் நீ வந்துட்ட பத்தியா அதுதான் பாசங்கிறது பிள்ளைக்கு இன்னொரு ஆய்சு வரலையா மக்கா நீ மட்டும் வந்துருக்கா வேலை இருக்குன்னு பேட்டாவும்மா நானும் இன்னைக்கு வரணும் நாளைக்கு வரணும்னு நினச்சிக்கிட்டே இருந்த பத்தியா வரவே முடியல அதான் இன்னைக்கு பார்த்தேன் ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு நாளைக்கு யாராகிட்டே இருக்கு இன்னைக்கு ஒரு எட்டு போய் அம்மையை பார்த்துட்டு வந்துரும் அப்படின்னு தான் வந்தேன் ஓ மாமியா நல்லா கட்டி அவளுக்கு என்ன கிடக்கா நல்லா தான் இருக்கா கல்லுருண்டையாக இருக்கா ி ஊர் போயிட்டாலாம் என்ன செய்தா அந்த பேலர்வா இப்போ ஒரு ஒரு வாரம் பத்து நாள் இருக்கும் அவன் வீட்ல போய் கிடந்தா இப்போ மறுபடியும் ஏற்று வந்துட்டா நீ நல்லா இருக்கியா அண்ணன் நல்லா இருக்கானா ஆ எல்லாரும் நல்லா இருக்கமாக்கா அங்க ஊர் குறையமுல்ல ஊரு போன் போட்டு வரலாம்லாட்டி நல்லா உனக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு செஞ்சு வச்சுப்போம்லாம் சாப்பாடெல்லாம் ஒன்னும் வேண்டாம்மா பசிக்கே இல்லை காபி இன்னும் குடிக்கட்டியே ஆசை தரட்டா வேண்டாம்மா கொஞ்சம் நேரம் ஆகட்டும் அம்மா மைனிகாரி இங்க ஆவா இங்க இங்க இருக்கா ஏமா அவ அம்மா வீட்டுக்கொண்டு போயிட்டாலோ இல்ல இல்ல அவன் அம்மா வீட்டுக்கு போற போறோம் தான் சொல்லிட்டு இருக்கா ஒரு நாள் சொல்லாம கொல்லாம கிளம்பிடுவான் நினைக்கேன் இப்போதைக்கு அம்மா வீட்டுக்கு போல பக்கத்துல கலவை செய்யிருக்கான்னு வரக்காம இன்னுமே சொல்லியா மணி அஞ்சரை மணி ஆகுது இவ்வளவு நேரமா வெளியில அளவட்டு கிடப்பா அவ புத்தி தெரிஞ்சாத நேட்டி என்னத்தை தான் வருஷ காலமும் கறி என்ன செஞ்சாலும் அவ புத்தி அவ புத்தின்னு சொல்லிட்டு கிடப்பியோ தெரியாது நீ வச்சிருக்க லட்சணம் அப்படி அவன் என்னத்தையா ஒரு நல்ல சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டா உடனே பல்ல கட்டிடுவேன் எப்பவுமே ஒரு ரெக்கார்டு மாமியாரா இருக்கணும்மா என்ன என் ஆத்தனக்காரி குரல் மாதிரி இருக்கு அவளேதான் கேள்விடுவான் இப்ப போய் ஒரு ஒன்றரை மாசம் தான் இருக்கும் அதுக்குள்ள வந்துட்டாலா இன்னைக்குதான் தரசக்கா எல்லாத்தையும் சந்தோஷமா சொல்லிட்டு வந்தேன் போய் ஒன்றரை மாசம் ஆகி வராம இருக்கா என் வீடு நிம்மதியா இருக்குன்னு அதுக்குள்ள கிளம்பி வந்துட்டா குட்டை குழப்பதுக்கு என்ன நம்மளா தலைக்கு சொல்லி கொடுத்து அவன் திருத்து விட போறாலும் தெரியல என்ன ஐடியால வந்திருக்கானு தெரியலையா ஒரு வாரம் இருந்துட்டு போற மாதிரி வந்திருக்காளா இல்ல இப்பவுமே கிளம்பு மாதிரி வந்திருக்கலாம்னு தெரியலையே நான் வந்ததை பார்த்தும் பார்க்காத மாதிரி ஒரு மாதிரி மோரை எடுத்துக்கிட்டே நிற்கா பாரு நான் வந்ததே அவளுக்கு பிடிக்கல

ஒண்ணு இல்ல மீனா இப்ப திருதுப்புனு வந்திருக்கியே சாப்பாடு என்ன செஞ்சு கொடுக்கலாம் என்ன காபி டீ போட்டு கொடுக்கலாமா என்ன எதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படியா மீனி என் மேல உங்களுக்கு எவ்வளவு அக்கறை இப்படி ஒரு அண்ணன் முண்டாத்தி எங்கயாச்சு யாருக்காவது கிடைக்குமா நான் எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருந்தா நீங்க எனக்கு மைனியா கிடைச்சிருப்பிய குண்டச்சி மறைமுகமா தாக்குதானா நம்மள சரி மீனா நீ புகழ்ந்ததெல்லாம் இருக்கட்டும் இப்ப என்ன சாப்பிட சாப்பாடு எடுத்துக்கிட்டா மத்தியானம் பொங்கணும் சுவார் கொஞ்சம் இருக்கு அது வைக்கவா இல்லாட்ட காப்பி டீ எதுவும் போடத்தா இப்போதைக்கு ஒண்ணு வேண்டாம் மீனியோ எங்க அண்ணன் வந்த பிறகு ஏதாவது கடையில வாங்கிட்டு சொல்லி சாப்பிடலாம்னு இருக்கேன் பெரிய லிஸ்டே வச்சிருப்பான்னு நினைக்கேன் அதான் நம்ம சொல்ல மாட்டுக்கா சேரி மின்னா நீ பேசிக்கிட்டு எனக்கு அடுப்படியில கொஞ்சம் வேலை இருக்கு போய் பாக்க என்ன அடிப்படையில வேலையை வச்சுக்கிட்டு யாமினிய வெளியில போயிட்டு வரிய முதல்ல வேலையில முடிச்சிட்டு அப்புறம் வெளியில போய் கதை பேச வேண்டியதானே இதெல்லாம் இவளுக்கு இருக்கு நான் கதை பேச போறேன் எங்கனையும் போறேன் இதெல்லாம் விட்ட சொல்லணுமோ ஏன் மாமியா கரையை பொத்திட்டு உட்காந்துருக்கா வெளியூர்ல இருந்து வந்து அதிகாரத்தை பெற மூதைக்கு என்ன மேனியோ யோசிச்சுட்டே இருக்கியே கேட்ட கல்விக்கு பதினொன்னையும் காணும் ஒண்ணு இல்ல வேலையில பாத்துட்டு நான் வெளியில போனாலும் சரி வெளியில போயிட்டு வந்து வேலையில பாத்தாலும் சரி நான் தானே பாக்க போறேன் அழுதாலும் பிள்ளை அவ தானே பெறணுங்க மாதிரி எல்லா வேலையும் என் தலையில தான் எனக்கு கண்டி வேற ஒருத்தி வெளியூர்ல இருந்து வந்தா பாக்க போறா அப்படியே வெளியூர்ல இருந்து வந்தாலும் இன்னைக்கு வீட்டுல உள்ள வேலையில கொஞ்சம் நினைச்சோம் நீங்க அந்த வேலை பாருங்க நான் அந்த வேலைய பாக்கணும் பாத்திரா போறாள்வோ நமக்கு இருக்க வேலையை தவிர இன்னும் கூட ரெண்டு வேலைய சேர்த்து தான் கொடுப்பாள்வோ ஏன் வீடு ஏன் இஷ்டம் நான் தான் வேலை பாக்கணும்னு ஆயிருச்சு எனக்கு எப்போ இஷ்டமோ அப்ப பாத்துக்கிடுவேன் நிறுத்தவளே என்ன சொல்ல வரப்போம் அவளை சாட பேசியோ சாடையும் பேசல கூடையும் பேசல உள்ளே தான் சொன்னேன் என்னன்னாலும் என் வேலையை நான் தானே பார்க்க போறேன் வெளியூர்ல இருந்து வேற உள்ள பார்க்க போறாள்வோ அது தம்பி சொன்னேன் வேற நான் யாரையும் பேசல ஏன் உங்களுக்கு இருக்கையிலேயே குத்துது எனக்கு குத்தம் இல்ல குடையும் இல்ல உன் பேச்சு வார்த்தை நடவடிக்கை தான் ரொம்ப குத்தலா இருக்கு நான் சாதாரணமா தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு தான் தப்பா தெரியுது நம்ம சரியா இருந்தாலும் எங்களை யார் பேசுனாலும் நமக்கு சரியா தான் தெரியும் நம்ம மேல தப்பு இருக்கணும் யார் என்ன பேசினாலும் நமக்கு தப்பா வேதாம் தெரியும் நம்ம பார்வையில தான் எல்லாம் இருக்கு நீ ரொம்ப நீட்டாத போன் பண்ணிட்டு வர சொல்லு யாம் தேவரை திடீர் நீங்க அழைக்கியா ஒரு வாட்டி நிம்மதியா இருந்துட்டு போட்டுமே நைனி என்ன சொல்ல வரைய நான் வந்திருக்கேன் எங்க அம்மா எங்க அண்ணனை வர சொல்றா உங்களுக்கு என்ன என்னமோ எங்க அண்ணன் இங்க வந்தா அவன் நிம்மதி கெட்டு பேருங்க மாதிரி பேசிய உங்களை கல்யாணம் முடிச்ச பிறகு எங்க அண்ணனுக்கு நிம்மதியா இல்லாம போச்சு அப்படியா மீனா அதுக்கு முன்னாடி உங்க அண்ணன் ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தாவளோ ஆமா எங்க அண்ணன் நிம்மதியா தான் இருந்தான் இப்ப தான் உங்களுக்கு பயந்து பயந்து சாவுதான் எல்லா வீட்லயும் அதே கதை தானே மீனா உன் வீட்டுக்கார நீ கெட்டதுக்கு முன்னாடி அவர் நிம்மதியா சந்தோஷமா தான் இருந்திருப்பாரு உன்னே கெட்டின பிறகு வாழ்க்கையே வெறுத்திருப்பாருல அதே மாதிரிதான் அங்கேயும் அக்கறைக்கு இக்கறை பச்சை தானே அப்படியெல்லாம் இல்லையே என் வீட்டுக்காரர் நான் வந்ததுக்கு அப்புறம் தான் சந்தோஷமா இருக்காரு

தெரியுமா என்னும்டி பாயி முன்ன காலையில கூட ஒரு விஷயம் நடந்தது என்ன விஷயம் மல்லியாக்கா வீடு கட்டியிருந்தாலும் அந்த வீட கட்டி வாடகை கூட்டு போயிருந்தாளா யாரு வண்டி முத்தா என்ன வீட்லையா ஆமாமா அவன் வீட்டுல தான் அவனுக்கு ஒரு மகன் இருந்தாலும் அவனை கல்யாணம் முடிச்சு வைக்காண்டி அந்த சின்ன வீடா இருந்தா கொண்டு குடுக்க யோசிக்காண்டி இந்த கெட்டின வீட்டுக்கு மறுபடியும் குடியேறி வந்திருக்கா சரி இந்த மலை மாடல் வீட்டு வேலை பார்க்கறதுக்கு கொஞ்சம் கூப்பிட்டா கொஞ்சம் ஒத்தாசைக்கு வாணி இவா கூட்டு கூட்டுக்காரி எல்லோன்னு சேர்ந்து போய் வேலை பார்த்துட்டு வந்தாலுன்னு நினைக்கிறேன் ஆ எது பால் காய்ச்சி வேலையா ஆமாம் கழுதா இவா போய் என்ன செஞ்சிருப்பா இவாள் நல்லா பாயம் இழந்துட்டு வந்திருப்பா இவளை வச்சு ஒரு காசுக்கு பிரேசன் கிடையாது அவள் சும்மா போய் தலைச்சலன்னு புலம்பிட்டு வந்திருப்பா கேட்டா வேலை செஞ்சோங்க அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சா ஓ மர்மோதான் மேல்மினிக்காச்சா ஒரு வேலைக்கு ஆமாட்டா மாட்டா ஆமாம் அடுத்து இவள் பால் காய்ச்சி முடியுமோ அவள் ராத்தங்க சொல்லிட்டு போல எல்லாரையும் நான் தனியாக இருக்கு குருமா இருக்கு எல்லாருமா இருந்தேன்னா சக்காரிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போல ம் அப்போ இந்த மாடு சாந்தி சரசி எல்லாரும் ஒன்றா வீட்டில் நைட்டு தங்கியிருந்திருக்காவோ காலையில் பக்கம் இவன் ஆளையே காணும் வரவே காணல நானும் வாசலை உட்காந்து இப்போ வருவா பிற வருவான்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன் எனக்கு இந்த மூட்டுக்கால் வெளி வச்சுக்கிட்டு போய் பார்க்கவும் முடியலை சரி சரி பாரேன் எப்போ வந்தா வந்தாலா இல்லாட்டி அங்கேயே இருந்துட்டு மத்தியானம் தீவனம் தின்னுட்டு வந்தாளா அந்த கூத்த தானே சொல்ல வரேன் எட்டரை மணி அவ்வளவு நான் வாசலை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்போ சாந்தி அந்த பக்கமாக போனேன் அப்போ அவளை கூப்பிட்டு என்னாச்சு உன் கூட தானே என் வீட்டில் உள்ளவா கிடக்கானு சொன்னா என்மாவே என்ன வரக்கணுமே அப்படிங்க அவள் ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டாட்டி என்ன சொன்னா இவ்வளவு தாங்கிருக்கோ இந்த மாட்டேன்னு படுத்து கிடந்திருக்கா அவன் வீட்டுல எந்திக்க மாட்டா அடுத்த வீட்டுல போய் வேலை பார்த்தாங்க நல்லா கதை பேசிட்டு உறங்கிட்டு நடந்திருக்கு சாந்தி சொன்னா என்கிட்ட நாங்க காலையில எந்தி எந்திக்கவே இல்ல ராத்திரி பூரா எங்களை தூங்கவே விடல நைட்டு பூரா மாமியா குடும்பம் அத்தனா குடும்பம் உங்களை தான் பேசிக்கிட்டு இருந்தா அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லிக்கிட்டு இருந்தது யாரு இவள நம்ம மாமோ இவ்வளவு துணுல போய் எகிரிட்டு பேசிட்டு போறா இவள யாரு என்ன செய்ய முடியும் அதான் ஊருக்கே தெரியுதா இவா என்னத்தை நடிச்சாலும் எல்லாவுக்கும் எல்லாம் தெரியும் சீவா எப்படிப்பட்டவா என்ன வரத்து வருவாங்க எல்லாருக்கும் தெரியவா சொன்னாக்கலாம் தனிக்கு நம்ம கெட்ட உலவா ஆயிரப்பறோம் சரி மேல சொல்லு என்ன சொன்னா அப்போ நம்மளை பத்தி இப்படி பேசா வச்சா நான் சொல்லிக்கிட்டு இருந்தப்போ நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன் இவா என்ன செஞ்சா தெரியுமா இங்க இருந்தோ வந்தா ஒட்டு கட்டுக்கிட்டு இருந்திருப்பா போல ரொம்ப நேரமா ஒரே மிதி எவ்வளவு மிதிச்சு தள்ளிட்டா என்னம்மா சொல்லியா சமண்டி தள்ளிட்டாலா ஆமாட்டி ஒரே அடி அண்ணா அடி அடிச்சு அவளை உடம்பே கிருக்கி வச்சுட்டா இருந்தா ஒரு வழியா ஏம்மா அவ திருப்பி அடிக்கலையா இவளே பிள்ளை எப்படி இந்த பணமர்த்தி அடிக்க முடியும் அவன் அடி வாங்கிட்டு வீட்டுக்கு போனா இருந்தாலும் இந்த துமுறை ஆவாதுமா இவளுக்கு என்ன செய்ய சொல்லுத இப்படி பார்க்க வேலையெல்லாம் அடிச்சு தோச்சிட்டு கிடக்காட்டப்பே நம்ம வாயை கொடுத்தோம்னா ஏன் நிலைமை என்ன ஒண்ணு யோசிச்சு பாரு தான் சரி கழுதா என்னன்னு இருந்துட்டு போகுது நமக்கு பண்ணிட்டு தந்தானா தின்னுட்டு கிடப்போம்னு நானும் வாயை பத்திட்டு இருக்கேன் நானும் இவ்ளோ குறைச்சலி இன்ன இருக்கு நான் பெற்று வச்சிருக்கேன்னா ஒரு பே அந்த பேல அவனை அடக்கணும் அவனே பயந்துட்டுலாம் தெரியுதான் என்னன்னு அடக்க சரி அது போட்டும் சரி அக்கா வந்து அன்னக்கே மீனாக நல்லா இருக்காளா கிரியார்க்காலா என்னையாது மாறி மாறி கேட்டாட்டி ஒரு எட்டு வீட்டுக்கு போய் அவளை பார்த்துட்டு வந்துடு இப்போவே போவாம்மா ஆமாட்டி வந்திருக்கலாம் இருட்டதுக்குள்ள ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுவோம் நீ நானும் போம்மா ஆ போம்மா இது இவட்ட சொல்லிட்டு வந்துடுறேன் அவட்ட என்ம்மா சொல்லணும் அவட்ட உத்தரவு கேட்டுவிட்டு அவட்ட சொல்லிட்டு தான் நீ போணுமா எங்கேயும் வா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம போவோம் அவட்டெல்லாம் சொல்லணும் அவசியம் கிடையாது ஏட்டி இப்போ அதை சொல்லிருக்கில்ல அவனுக்கு போன் போட்டு அவன் வர சொல்லிட்டான் வையை நம்ம அங்கே போய் பேசிட்டு வரதுக்குள்ளே அண்ணன் வந்துடுவோம்லாம் அப்படி சொல்லுதியோ சரி அப்போ கூப்பிட்டு சொல்லு போவோம்

இல்லம்மா நான் அங்க வீட்ல இருந்து பாக்க மாதிரி வர்க் फ्रॉम ஹோம் கேட்றேன் அவங்களும் பாக்கேன்னு சொல்லிருக்காங்க அநேகமா வீட்ல இருந்தே வேல பாக்க மாதிரி எனக்கு கிடைச்சிரும் தான் நினைக்கேன் அதனால அதெல்லாம் ஒன்னு பிரச்சனை இல்லை அப்படியே மக்களே வீட்ல இருந்தே மாதிரி கிடைச்சதோ இன்னும் முடிவாவலம்மா நான் கேட்றேன் அவங்க பார்த்துட்டு சொல்லணும்னு சொல்லிருக்காங்க கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரியும் சரி சரி பொறுமையா சொல்லட்டும் கடவுளே உனக்கு மட்டும் வீட்ல இருந்தே பாக்க மாதிரி வேலை கிடைச்சுட்டா சட்டுன்னு பொண்ணு வாங்க வாங்கவளோ உனக்கு ஏம்ல உனக்கு அவள இல்லையா சிகேங் பிடிக்கணும் முடிக்கணும்னு வாம்மா நீ வேற ஏன்னு வைக்கம்மாப்படியா சும்மா கிடமா மனசும் நான் கேட்டதுன்னு தப்பா ஒரு படியாக குனிஞ்சுட்டு இருந்தா அதெல்லாம் வைக்கும்மாக்குமாம்மா சரிப்பா நீ வைக்கப்படலை ஒன்றும் படலை நான் ஒன்றும் சொல்லலை காப்பியாவது டீயாவது கொண்டுட்டா இப்போதைக்கு ஒன்றும் வேண்டாம்மா மலையா ஆ வாங்க வாங்க சித்தி வாங்க

சித்தி மீனா இங்க இருந்து பத்து நிமிஷத்துல காப்பி அதெல்லாம் ஒன்று வேண்டாம் இருங்க நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கலாம் தான் வந்தோம் இப்போ நேரமாக வச்சு மணி தான் ஆகுதுண்ணா அஞ்சரை மணிக்கு மேலாம் குடிப்பேன் வந்த பிள்ளைக்கு ஒன்றும் கொடுக்காமலாம் இருந்து பேசவேண்ணா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துருதேன் ஏன் மல்லியா ஒன்று வேண்டாம் இருங்க சித்தி என்ன வந்துருதே வீடு நல்ல பெரிய வீடாக இருக்குது என்னம்மா ஆமா பத்தியா நல்ல பெரிய வீடு இந்த வீடு கட்டி தான் கூட கொஞ்சம் கடனாயிட்டு அதை அடைக்க இதை ஒத்தி குட்டுட்டு அந்த வீட்டில் இருந்தா இப்போ கடவுளேன்னு மாவே நல்லா வேலை பார்த்து சம்பாதிக்க போய் கடனெல்லாம் அடைச்சிட்டு இப்போ இந்த வீட்டுக்கே திரும்பவும் வந்துட்டாவே கஷ்டப்பட்டவா இன்னைக்கு முன்னேறி இருக்கிறது பாக்கையில சந்தோஷமாக இருக்குது ஆமாம் பாவ் ஒன்னும்மா பழைய சோறுங்க கஞ்சியமாக தான் குடிப்பாவை சாப்பாடு கூட ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட மாட்டாவ ஆமாம் அப்படி கஷ்டப்பட்டு தான் ஒரு மாவனை வளர்த்து அழக்கி வேலை பார்த்து இன்றைக்கி அவன் நல்ல முறையில வீட்டை பார்த்துக்கிட்டுதான் அம்மா ஏம்மா நம்ம ஒரு விஷயத்த மறந்துட்டோம் பத்தியா என்னத்தி வீட்டுக்கு வரமே என்னத்தையாவது மிச்சர் கரைச்சது வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல ஆமாண்ணே அப்படியே வாக்கில் பக்கத்தில் வருவோம்ட்டு வந்துட்டோம் ஒன்று வாங்காமல் வந்துவிட்டோமே எனக்கும் நினைவில் உனக்கும் நினைவில் பெரு இப்போ என்னம்மா செய்ய அண்ணனுக்கு நான் போன் போட்டு நேராக மல்லியாக்கா வா வரும்போது எல்லாம் வான்னு சொல்லிட்டா ஆ அப்படி செஞ்சிரு மக்களே நம்ம போகிறதுக்கு முன்னால் அவன் வந்துவிட்டு வாங்கிட்டு வந்தது அப்படியே மல்லையாட்டை கொடுத்துட்டு போயிருந்தான் உங்கள் மைனிக்காரி அடிச்சு வீட்டுக்கு தான் வர சொல்லுவா நீ அதுக்கு முன்னே அடிச்சு இங்கே வர சொல்லிடுவானே ஆ சரிம்மா நான் போனடிக்கேன்

ஆமா நல்ல வேலை யோசிச்சோம் ரெண்டு பேரும் அம்மா என்ன மக்களே வாங்கிட்டு வந்துட்டியா ஆமாம்மா சம்சாவும் வடையும் மட்டும் இருந்தது பச்சை இனிமேல் தான் போடுவாங்களாம் அந்த ரெண்டு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன் சரி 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 மக்களே பால் பொங்கிட்டு பார்த்துக்கோ அந்த சட்டியில் காப்பி தூளும் சீனியும் போட்டு வச்சிருக்கேன் ஆற்றிக்கிட்டு மட்டும் அம்மா இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் ஆ சரிம்மா இந்த தட்டு எங்கே இருக்குன்னு பார்க்கணுமே சின்ன சின்ன தட்டாக இருந்தது அண்ணா அந்த அம்மையால் கவுத்திருக்கேன் சித்தி நாங்கள் சித்தி எடுத்துக்கிடுங்க

அதெல்லாம் ஒண்ணும் இல்லாமலோ வந்தவளுக்கு செஞ்சு கொடுக்க நமக்கு சந்தோஷம் தானே சரி காப்பி கீழே வச்சிருவா சித்தி ஆ வச்சிருமாலோ நானும் கீழே இறங்கி உட்கார்றேன் இது கையில தட்டையும் வச்சுக்கிட்டு காப்பியும் குடிச்சுக்க முடியாது நமக்கு தரையில உட்காந்து சாப்பிட்டா தான் எதுவுமே சாப்பிட்ட மாதிரி இருக்கும் சரி அப்ப கீழ வைக்க உட்காருங்க வாங்க சித்தி வாமி நான் காப்பி ஆரம்பத்தி குடிங்க ஆஹ் குடிக்கும் கா நீங்க வாங்களேன் ஆஹ் நான் வர வரேன் மக்களே நீ காப்பி எடுத்துட்டு வா நீ எடுத்துட்டு போமா எனக்கு வேண்டாம் இல்ல வா அந்த ஆச்சி அக்காம்தானே இருக்காவே அடுத்தவளா இருக்காவே வந்து ஈரு சித்த நேரம் ஒன்னே பேசிக்கிட்டு போகலாம்

ஏற்றி அதெல்லாம் எதுக்கு இன்னைக்கு இங்கில வர்றதுக்கு இல்லாம எல்லாம் வாங்கிட்டு முடியும் இருக்கட்டுக்கா ஒண்ணும் வாங்காமல் வந்தது எனக்கு ஒரு மாதிரி இருந்தது அதான் வாங்கிட்டு வர சொன்னேன் வேண்டாத வேலை பார்ப்பியா ரெண்டு பேரும் இருக்கோம்ப்பா உன் தங்கச்சி சொன்ன உடன நீயும் மட்டும் கானே வாங்கிட்டு வந்துட்டியாக்கும் அவதான் வாங்கிட்டு வரன்னு சொன்னால் நீ சொல்லண்டாமா அது அடுத்த வீடு கிடையாது நம்ம வீடு தான் அப்படிலாம் வாங்கிட்டு போகணும்னு தேவையில்லைன்னு சொல்லிருக்கலாம்ல இருக்கட்டுக்கா பரவாயில்ல வாங்கி குமுக்கோ வாங்கி வைமா என்னட்ட சொல்ல மானே வந்துக்கிட்டு இரு

நான் இந்த மாசம் அமைஞ்சிரும் அடுத்த மாசம் கல்யாணம் வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு நினைச்சே ரெண்டு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு என்ன சிவா அம்மா ரொம்பலாம் எல்லாம் வருத்தப்படுதாவோ நீ கொஞ்சம் ஈஸியா கிளம்பல வேலைய என்னன்னு சொல்லியா அதான் அப்படி எந்த பிள்ளையும் நினைச்சுக்கிட்டு இருக்கியா அந்த பிள்ளைய சொன்னா தான் அம்மா வீட்டுக்கே போய் பேசி முடிச்சிருவாவுல இனி சும்மா இருந்தே நீ வேற எனக்கே இன்னொரு உயிருக்கா இல்லையான்னு சந்தேகமா இருக்கு எத்தனை நாளைக்கிட்டே இதையே சொல்லுவா அதான் எனக்கும் தெரியல பாவமாத்தான் இருக்கு ஒன்னு பார்த்தாலும் சரி சட்டுப்பட்டுன்னு ஒரு பதிலை சொல்லு எங்களுக்கு

ஏட்டி உடம்புக்கு கெதி இல்ல உடம்பெல்லாம் உடம்புலாம் நல்லாதான் இருக்கு நான் நல்லாதான் இருக்கேன் இதே காரணம் வச்சு நான் போன் பார்க்க கூடாது வச்சிருக்கேன் உடம்பு நல்லா தானே இருக்கு இப்போ ஒருபாடு துணி எடுத்து இந்த சோஃபால போட்டு வச்சிருக்கேன் அப்படியே மடிச்சு அதுக்கப்புறம் போக தாரேன் கத்தாதே போ சொன்ன வேலையை செய்ய ஆமா இப்படி இருக்க கொஞ்ச நேரம் போன தான் ஒரு அரை மணி நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் திரும்ப மடிச்சு வைக்க என் ஃப்ரெண்டு ஒருத்திக்கு முக்கியமா போன் பண்ணணும் யாருக்கு இந்த நிச்சயதார்த்த வீட்டுக்கு போனியாவா அவ வீட்டுக்கா அவன் மறுபடியும் கல்யாணத்துக்கு கலப்பா அங்கேயுமே பல்ல பல்ல காட்டிட்டு மறுபடியும் கெடியில வந்து படுத்துறாருக்கா இன்னைக்கு இல்லமா இன்னொரு ஃப்ரெண்டுமா எவ்வளவுக்குனாலும் இனி பேசப்படாது போதும் நேரில் பார்க்கலாம் பேச முடிஞ்சா பேச இல்லட்டா அங்கிட்ட இரு போன்லையும் பேசா ஒன்றும் செய்யண்டா சவ வந்து போனாதான் ஒரே தொல்லையா போச்சு இம்ம தருவியே மாட்டியம்மா பாட்டி போய் துணியெல்லாம் மடிச்சா அடிக்கடி பேரோட கொண்டு போய் வை அப்பதான் தருவேன் ஆனால் இப்படி கொடுமை பண்ணாதம்மா சை எரிச்சலா இருக்கு ஒரே போனு இப்ப பார்த்தாலும் போனு போன அப்படியா சரி சரி கேட்டி வந்துட்டு தான் போயே அவள் கிடைக்கா டீ அவளை வச்சா இங்க எல்லாம் இருக்கு இது உன் அம்மா விடு நீ வர போற உன் அண்ணன் இருக்கான் உன் அண்ணன் பிள்ள இருக்கு பேசப் போற அவன் என்னன்னு போற அவள உனக்கு முக்கியம் அவளை நினைச்சிக்கிட்டு வராம இருக்காங்க நீ ஆஹ் கெதியா இருக்கா டீ இப்போ காய்ச்சல் எல்லாம் இல்லை அதனால ரெண்டு நாள் கடைக்கு அனுப்பண்டான்னு வீட்டில் இருக்க சொல்லியிருக்கு இப்போ பேசிக்கிட மாட்டா டீ அவனு எடுத்து அவன் அம்மா கறி ஒழிச்சு வச்சுட்டா தரமாட்டேக்கானு கோவத்துல கிடக்கா இப்போ புவனை கொடுத்தோம்னா கூட கொஞ்சம் குதிப்பா அம்மைக்கு மேலே வைக்கவா போற சரி வை பெற கூப்பிடுன்னு ஆ சரி சரி பேரனை கேட்டதா சொல்லி சரி சரி நீங்க ஏன் கட் பண்ணிருட்டி அம்மைக்கு எந்த பட்டம் நமக்கு தெரியாது கட் பண்ணிட்டான் ஏட்டிங்க மறுபடியும் மூஞ்ச தொங்க விட்டு உட்கார்ந்துருக்கா உங்க அம்மா தர மாட்டோம்ட்டால போனேன் ஆமா ஆச்சி கொஞ்சம் வாங்கிட்டாயே அந்த சிலுப்பட்டே போய் இப்ப பேச நான் இப்ப எதாவது கேட்டோம்னா என் பிள்ளை மேல எனக்கு அக்கறை இருக்கு உங்க சோளிய பாருங்கன்னு என்கிட்ட தார வானக்கா ஆடிட்டு வருவா உனக்கு என்ன நீ பேசதானே அச்சி செய்தா எனக்கு நாக்களும் பேச மாட்டேக்க கேட்டி இப்ப என்ன போனதானே வேணும் நான் ஏன் போன வச்சுக்க ஆமா உன் போனா வச்சுக்கிட்டு

ஏச்சி எனக்கு நம்பர் தெரிஞ்சாதானே பட்டன் போனா அமைக்கி பேச முடியும் எனக்கு எந்த நம்பர்னு ஞாபகமே இல்லையே ஞாபகம் இல்லையா ஆமாம் போன்ல எல்லா நம்பரையும் சேவ் பண்ணி தான் வச்சிருப்போம் பிறகு என்னத்துக்கு நம்பர் ஞாபகம் அதனால எனக்கு ஒரு நம்பர் கூட நினைவுல இல்லை இப்போ என் போன் கிடச்சாதான் அதை பார்த்து இந்த நம்பரை பார்த்து நான் போன் அடிச்சு பேச முடியும் ஏட கதை இப்படி போகுதோ ஒரு படித்த பிள்ளைக்கு முக்கியமான நம்பரை நினைவு வைக்க கூட தெரியாது என்னட்டி உனக்கு கேட்டா நான் இங்கிலீஷ் பீஸ் படிச்சுட்டேன் நான் பெருசா பதக்கம் வாங்கிட்டேன் அப்படி இப்படி நீட்டுதான் ஒரு நாலு நம்பரை நிலம்ல வச்சு அதை பட்டன் போடலாம் அடிச்சு பேச கூட தெரிய பிள்ளைகளுக்கு கேட்டா நாங்க அப்படி படிச்சிட்டோம் இப்படி படிச்சுட்டோம் இங்கிலீஷ் மீடியம் படிச்சோம்னு நீட்டு தாவோம் யாச்சி இருக்க கடுப்புல ஓ போன எடுத்து உடச்சு மத்துக்கோ செத்த நேரம் பொத்திட்டு இருந்துரு இருந்துருவா அத்தைக்கு போன் போட்டு பல்ல அடிச்சுக்கிட்டு எங்க அம்மையை பத்தி புற பேச முடியாது என்ன போன் வேணுமா தூக்கி போட்டு உடைக்கவா